கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் சகோதரன் ஜோஷ்வா ராஜா. இந்த நாளின் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய். கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவாய் என்று உபாகமம் 28ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலே உரைக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆண்டவரை நம்பியிருக்கிற நமக்கு ஆண்டவர் மேன்மை கட்டளை வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்மளை உயர்த்தி நம்மை ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் யார் நம்மோடு கூட இருந்தாலும் இல்லாமல் நம் தேவனை சார்ந்து கொள்ளும்போது, அவரை நம்பும்போது, அவரை விசுவாசித்து அவருடைய சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது, அவருடைய உத்தமத்திலே யோபு தன்னுடைய உத்தமத்திலே நிலை நின்ற பொழுது யோபு 2 மடங்கு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டான். யோபு உயர்த்தப்பட்டான், ஆசீர்வதிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். அதுபோல நம் தேவனை சார்ந்து கொண்டு தேவன் நம்மை நடத்துகிற அவருடைய சத்தியத்தின் பாதையில் அந்த உத்தமத்திலே நாம் நடந்து வாழும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க, மேன்மைப்படுத்த, தலையாக உயர்த்த, மேன்மைப்படுத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமா? இரக்கத்தில் ஐஸ்வர்யம் படைத்த அன்பின் பரலோக தகப்பனே, கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், நீ கீழாகாமல் மேலாவா என்று சொன்ன நம்முடைய சத்திய வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரே அவர்கள் உம்மை நம்பி இயேசுவின் நாமத்தை நம்பி இருக்கிறபடினாலே ஆண்டவரே உம்முடைய சத்தியத்துக்கு ஆண்டவரே கீழ்ப்படிந்து உம்முடைய உத்தமத்திலே நிற்கிறபடினாலே ஏசப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் வாலாக்காமல் தலையாக்கி, நீ கீழாகாமல் மேலாக்கி, நீர் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தும்படி ஜெபிக்கிறேன். யாரெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை அற்பமாய் நினைத்தார்களோ அவர்களுக்கு மத்தியிலே நீர் ஆண்டவரே ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி ஒரு தன்னைய தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி நீர் வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படியே நீ செய்ய போகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரங்கள் அப்பா. துதிகன மகிமையில் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே. ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் தாமே உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. Have a blessing day. God bless you all. Glory to Jesus.